ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. விண்ணில் உள்ள தேவர்கள் அறியொணாத மெய்ப்பொருள் கண்ணிலாணியாகவே கலந்து நின்றதெம்பிரான் மண்ணிலாம் பிறப்பறுத்து மலரடிகள் வைத்த பின் அண்ணலாரும் எம்முள்ளே அமர்ந்து வாழ்வதுண்மையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. விண்கடந்து நின்ற சோதி மேலை வாசலை திறந்து கண்கழிக்க உள்ளுளே கலந்து புக்கிருந்த பின் மண் பிறந்த மாயமும் மயக்கமும் மறந்து போய் என் கலந்த ஈசனோடு இசைந்திருப்பது உண்மையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மூலமான மூச்சதில் மூச்சறிந்து விட்டபின் நாலு நாளு முன்னிலோரு நாட்டமாகி நாட்டிடில் பாலனாகி நீடலாம் பரபிரம்மம் ஆகலாம் ஆலமுண்டு கண்டராணை அம்மையாணை உண்மையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மின்னெழுந்து மின் பறந்து மின்னொடுங்கும் வாறு போல் என்னுள் நின்ற என்னுள் ஈசன் என்னுள்ளே அடங்குமே. கண்ணுள் நின்ற கண்ணில் நேர்மை கண்ணறிவில்லாமையால் என்னுள் நின்ற என்னை அன்றி யானறிந்ததில்லையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இருக்கலாம் இருக்கலாம் அவனியில் இருக்கலாம் அரிக்குமால் பிரம்மனும் அகண்டம் ஏழகற்றலாம் கருக்குள்ளாத குழியிலே காலிலாத கண்ணிலே நெருப்பறை திறந்த பின்பு நீயும் நானும் ஈசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.